இப்போ இதே வந்து மிதுன லக்கணம்னு வச்சுக்கோங்க. மிதுன லக்கணத்துக்கு எட்டாம் இடம்ங்கிறது எது? மகரம். ஆனால் அந்த மகரம்ங்கிறது காலச்சக்கரத்துக்கு எத்தனாம் இடம்? பத்தாம் இடம். இந்த மிதுன லக்கணத்துக்காரங்க இந்த பத்தாம் இடத்தின் மேலே தான் அவங்களுக்கு ஒரு மோகம் அதிகமாக இருக்கும். என்ன மோகம்? எந்த இடத்துக்கு போனாலும் நான் தான், எனக்கு ஒரு கௌரவம் கிடைக்கணும், எனக்கு ஒரு மதிப்பு கிடைக்கணும், எனக்கு ஒரு மரியாதை கிடைக்கணும், எனக்கு ஒரு புகழ் கிடைக்கணும். சும்மா ஒரு பேச்சுக்குனால எனக்கு போகிற இடத்துல ஒரு க கௌரவம், செல்வாக்கு. ஏன்னா பத்தாம் இடங்கிறது மதிப்பு, மரியாதை, கௌரவம், புகழ். அப்போ அந்த மிதுன லக்கணத்துக்காரங்களுக்கு காலச்சக்கரத்தில், அதாவது அந்த டோட்டலாக லக்கணத்துக்கு எட்டாம் இடம், காலச்சக்கரத்துக்கு பத்தாம் இடமாக வர்றப்ப அவங்களுடைய ஆழ் மனது எது மாதிரி ஆசையை விரும்பும் அப்படின்னா, போகிற இடத்துக்கு எனக்கு மதிப்பு கிடைக்கணும், மரியாதை கிடைக்கணும், கௌரவம் கிடைக்கணும், புகழ் கிடைக்கணும் இப்படின்னு அவங்க ஆழ்மன ஆசை தூண்டிக்கிட்டே இருக்கும். அதில் தான் அதிகம் அவங்க வேறு மாதிரி எண்ணம் இருந்தாலும் அந்த ஆழ் மனசில் அந்த ஆசையை தூண்டிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு தொழில் செஞ்சால் அந்த தொழிலில் நான் தான் முதன்மையாக இருக்கணும், ஒரு கூட்டத்துக்கு போனால் நான் தான் முதன்மையாக இருக்கணும், எனக்கு ஒரு பட்டம் கிடைக்கணும், பதவி கிடைக்கணும், பேர் கிடைக்கணும், புகழ் கிடைக்கணும், இது எல்லாமே இந்த மிதுன லக்கணத்துக்கு ஆழ்மனம் ஆசைப்பட்டு கொண்டே இருக்கும்.